இப்போ ஐயா வந்து அவங்க யாராவது ஏவுறாங்கன்னா அந்த ராட்சசன் ஏவி தான் செய்கிறதாக.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓஹோ, சரிங்க சார்.
ராட்சதர் ஊருக்கே அடங்க மாட்டார். எந்த ஈஸ்வரனுக்கே அடங்காதவர்,
இந்த ராட்சசன் வந்து ஈஸ்வரனுக்கே.
எந்த சாமிக்கும் அடங்காத ஒரு யாருக்குமே அடங்க மாட்டார்.
இந்த ராட்சசனுடைய பேர் என்னங்க?
யாருக்குமே
இந்த ராட்சசனுடைய பேர்.
கிடையாது.
சரிங்க.
கெட்டது நடந்தாலும் கோயிலில் உங்க வீட்டுக்கு வருவார்.
சுற்றி வந்தீங்கன்னா 12 சுற்று முடிச்சீங்கன்னா உங்க காலடியால் 1008 அடி வந்துடும். அந்த நினைச்ச காரியம் நிறைவேறுங்கிறது உறுதி.
கோரிக்கை மனுன்னு பேப்பரில் எழுதி.
எழுதி சுவாமிகிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கு ஒரு காரணம், ஒரு படிகாரம் ஒரு 200 ரூபா பணத்தை கட்டி.
சரிங்க.
கோர்ட்டில் பிராது கொடுக்குற மாரி அந்த மனுங்கிறது.
ஓஹோ, போலீஸில் போயிட்டு கோர்ட்டில் போயிட்டு அதில் எல்லாம்
கோர்ட்டில் போய் மனு கொடுக்குறோம்ல, அந்த மனு எழுதி சாமிக்கு வச்சா இது தண்ணியில் கரைஞ்சி விடும். அது அது அவருக்கு அவர் ஏற்றுக்கிட்டு அது யாராருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு அவங்கவுங்களுக்கு நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி கொடுக்குறது அவர்கிட்ட இருக்க அந்த பொறுப்பு.
ஓ அவர் அந்த சுவாமி சன்னதி பேர்
இது வந்து வீரப்பன்.
வீரப்பன்.
ஆமாம், ஐயனார்.
அவங்க வந்து ஐயனார். இப்போ நம்ம கோரிக்கை வைக்கிறது வந்து ஐயனாருக்கா இல்லை வீரப்பன்? பில்லி சூன்யம் அப்படிங்கிறது நம்ம தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதே மாதிரி இந்த நாகை மாவட்டத்தில் உள்ள ஒரு கோவில். நிறைய பக்தர்கள் வந்து இல்லை கேமரா வேண்டாங்க, இதை பற்றி நான் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? அனைவருக்கும் வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஆலயத்தை நாம் பார்க்க போகின்றோம். ஆமாம், நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி டு திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற ஒரு நெடுஞ்சாலை. அது ஈஸியாக அந்த நெடுஞ்சாலையில் வந்து ஆலங்குடி அப்படின்னு ஒரு ஸ்டாப்பிங் வரும். அதுலேருந்து நீங்கள் லெஃப்ட்டில் திரும்பினீங்கன்னா மணக்குடி அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த மணக்குடிக்கும் அடுத்தாப்புல ஒரு கிலோமீட்டருக்கு அந்தண்ட உள்ள ஒரு ஊர் தான் காடந்தேத்தி அப்படிங்கிறது. என்ன சொல்லப்போனால் காடந்தேத்தி ஐயனார் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்கிறாங்க. அது வந்து ஒரு பில்லி சுனியத்துக்காக உள்ள கோயில், அந்த கோயிலுக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்கிறாங்க. இல்லைங்க ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வங்க அது, அந்த கோயிலுக்கு போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. சமூகத்தாரால், அதாவது இந்த சொசைட்டினால் ஏமாற்றப்பட்டவர்கள், அதாவது திருட்டு போன பொருட்களை வந்து கிடைக்காதவர்கள், அந்த பொருளை எப்படியாவது மீட்டு தரணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க. அதனால் அப்புறம் எதிரிகளினுடைய தொல்லைகளால் மிகவும் பாதிக்கப்பட்டவங்க வந்து இந்த ஐயாட்ட வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அது ரொம்ப விசேஷமாக எல்லா பக்தர்களும், சில பக்தர்கள் வந்து கேமராவுக்கு முன்னாடி சொன்னாங்க. நிறைய பக்தர்கள் வந்து இல்லை கேமரா வேண்டாங்க, இதை பற்றி நான் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே வந்து நீங்கள் வேண்டிட்டு போயிடணும், அவ்வளோதான். எல்லாத்தையும் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட், அந்த டிசிஷன் வந்து அவர் எடுத்துப்பார், யார் ஐயனார் எடுத்துப்பார் அப்படிங்கிறாங்க. ஆதீன மழையனார் அப்படிங்கிறவங்க தான் இங்கே மூலஸ்தானம். இது மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம், ஐயனார் கோவில் இது. இங்கே உள்ள வந்து ஆஸ்தான பூக்கடை தானுங்களா?
ஆமா,
சரிங்க சரிங்க. இங்கே வந்து என்னங்க விசேஷம் இந்த கோயிலில்?
ஐயனார், பூர்ணாம்பிகா, பொற்பாம்பிகா 4 இருக்கு.
சரிங்க.
பாக்கி கீழ்பட்டது தூண்டிகாரன், வீரன், பெரியாச்சி, முனீஸ்வரன் எல்லா சாமியும் இருக்கு.
ஆஹா,
அது 30 சாமி இருக்கு. அவருக்கு தூதர்கள், அவருக்கு தூதர்கள், குதிரை, யானை, சிங்கம் எல்லாமே இருக்கு.
சரிங்க சரிங்க.
இதுல வரிசையா இருக்கு பாருங்க.
வாகனங்கள் வாகனங்கள்.
வாகனங்கள் எல்லாம் அவருக்கு பறிப்பட்டவர் தான்.
ஆ சரிங்க சார்.
அதனால உங்க காரியத்தை நினைச்சு வந்து இந்த சாமிக்கு நேரம் நின்று இந்த எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களோட மனதில குறைகளை சொல்லி பிரதர்ஷனம் பண்ணிட்டு நீங்க அந்த சுத்தி வந்தீங்கன்னா 12 சுத்து முடிச்சீங்கன்னா காலடியால் 1008 அடி வந்துடும்.
ஆஹா ஆஹா,
அந்த நினைச்ச காரியம் நிறைவேறுங்கிறது உறுதியாகும் சாமிக்கு.
ஓஹோ, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த படிக்கட்டுறது சூனியம் அப்படிங்கிறாங்களே.
அதெல்லாம் அவர்கிட்ட இந்த குறைகளை சொல்லி செஞ்சால் அதுக்கு தண்டனை எப்படி எப்படி செய்யணுமோ, யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அது செயல்பாடெல்லாம் அவர் செஞ்சு கொடுத்துருவார்.
ஓஹோ, ஐயா செஞ்சு கொடுத்துருவாங்க. சரிங்க சார். சைவம் தானே இங்கே, இல்லை அசைவமா?
இல்லை சைவம் தான்.
சைவம் தான். இந்த கிடா வெட்டுறது
ஆனால் கிடாவட்டி பூஜை போடுறது போகிறது எல்லாம் அந்த கிழக்க இருக்கு.
இருக்கு, அது அந்த சமயம் கிடையாது அது.
அது தனியாக இருக்கு. இது இதில் சேர்ந்தது தான் அது. அது பரிவார தேவதைக்குன்னு அந்த மாமிசம் சாப்பிட்றது அது தனி.
ஓ, அது என்ன அது சந்நிதி?
அது வந்து வாழ் முனீஸ்வரர், வீரன், பெரியாச்சி, கோழி திங்கிறது பெரியாச்சி, இன்னும் வந்து சமயபுரம் அம்மா, இப்படி ஒரு அதில் ஒரு அதில் 7 வகை இருக்குது.
ஆஹா ஆஹா. ஓஹோ ஓ, அசைவம் படைக்கிற சன்னதியெல்லாம் தனியா இருக்கு.
அது 7 அங்கே தனியாக இருக்குது.
சரி, இங்க மூலஸ்தானம் வந்து சைவம் தான்.
இங்கே இது மூலம்லாம் செய்வோம்.
ஓ, ரொம்ப நன்றிங்க.
இதெல்லாம் மாம்சம் கிடையாது.
இந்த படி கட்டுறது அப்படிங்கிறாங்களே, அது என்னங்க அது?
படி கட்டுறதுங்கிறது வந்து அந்த கோரிக்கை, ஏதாவது கோரிக்கை என்னென்ன நடக்கணும், கல்யாணம் பண்ணுறது, பல கோரிக்கைகள்லாம் மனுஷர்களுக்கு இருக்கும்.
வச்சுட்டு போவாங்க.
அதை வச்சு அதை மனு எழுதி கோர்ட்டில் பிராது கொடுக்குற மாதிரி அந்த மனுங்கிறது.
ஓஹோ, போலீஸில் போயிட்டு கோர்ட்டில் போயிட்டு அதுல எல்லாம்
கோர்ட்டில் போய் மனு கொடுக்குறோம்ல, அந்த மாரி இந்த மனு எழுதி சாமிகிட்ட வச்சா இது தண்ணியில் கரைஞ்சி விடும்.
ஆமாங்க.
அது அது அவருக்கு அவர் ஏற்றுக்கிட்டு அது யார் யாருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு அவங்கவுங்களுக்கு நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கறது அவர்கிட்ட இருக்க அந்த பொறுப்பு.
ஓ, அவர் சரிங்க, நம்பிக்கைக்கு உட்பட்ட விஷயம் அது இல்லையா? சரிங்க சரிங்க, நன்றி நன்றி நன்றி.
அதே தான்.
எழுதி சுவாமிகிட்ட
கோரிக்கை மனுன்னு பேப்பரில் எழுதி.
ஒப்படைச்சிட்டு அதுக்கு ஒரு காரணம் ஒரு பரிகாரம் ஒரு 200 ரூபா பணத்தை கட்டிட்டு போனோம்னா குறிப்பிட்ட காலம் ஒரு 30 நாள்லையோ 25 நாள்லையோ ஒரு மாதத்துக்குள்ளே அந்த பொருளை ஆப்பிட்டுனா திரும்ப வந்து அந்த படியை வாபஸ் பண்ணிக்குவாங்க.
சரிங்க சரிங்க. ஓஹோ, திருட்டு போன பொருட்களை வந்து கொண்டாந்து வச்சுட்டு போயிடுவாங்களா, இல்லை எப்படி தானே கிடைச்சிருமா அது?
அந்த தான் வீட்டில் அவங்க கொள்ளையிலே கிடக்கும் அந்த பொருளை ஆம்பிட்டு போகிற திரும்ப
ஆஹா, அது எப்படிங்க சாத்தியம்? அது அது வந்து காணா போன பொருள் வந்து அவங்க கொள்ளையிலே கிடக்குங்கிறீங்களா?
ஐயா போய் மிரட்டல் தான்.
ஐயாவோட அருள்ங்கிறீங்க அது. சரி, அதெல்லாமே வேற என்ன இங்கே இந்த?
வேறு எல்லா வேண்டுதலும் நடக்கும். வெளிநாடு போகிறது, வீடு கட்டுறதோ, ஒரு ப்ரொமோஷன் ஆகணும், எல்லாத்துக்குமே ஐயா வேண்டிட்டு கோரிக்கை மனு எழுதி வச்சோம்னா சீக்கிரம் தான் அந்த பிராது கொடுக்குறது.
சரி, கோரிக்கை மனு. இந்த கோயிலில் விசேஷம் சனி புதன்.
சாமிக்கு சனியின் புதனும் சாமிக்கு வந்த நாள்.
நன்றிங்க.
பாக்கி நாளெல்லாம் வந்து காலையில் 10 மணிலேருந்து 12 மணி 1 மணிக்கு இந்த மாதிரி அபிஷேகம் நடக்கும்.
தினந்தோறும் கோயில் திறந்திருக்குமா என்ன?
அதாவது தினமும் கோயில் திறந்துருக்கும். தினமும் கோயில் திறந்துருக்கும்.
ஓஹோ, சரிங்க சரிங்க. நடை சாத்துறது கிடையாது.
நட சாத்துறது இந்த அபிஷேக நேரத்துக்கு கொஞ்சம் நேரம் சாத்தி வச்சிருப்பாங்க, அப்புறம் திறந்துருவாங்க. சாயங்காலம் 6 மணி வரைக்கும் உண்டு.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி நன்றி. வணக்கம், நன்றி, வணக்கம். அந்த சுவாமி சன்னதி பேரு
இது வந்து வீரப்பன்.
வீரப்பன்.
ஆமாம், அது
அவங்க வந்து ஐயனார். இப்போ நம்ம கோரிக்கை வைக்கிறது வந்து ஐயனாருக்கா இல்லை வீரப்பனுக்கா அது?
ஐயனார் தான் வைக்கணும்.
ஆ.
உங்களோட கோரிக்கையை அவர் வந்து கேட்கலன்னா இவர் வீரப்பன் வருவார்.
ஓ,
உங்களோட கோரிக்கையை வந்து ஐயா கேட்கலன்னா ஐயா வருவார் உங்கள் இடத்துக்கு.
ஆ, சரிங்க சரிங்க
அது நல்லது கட்டினாலும் உங்கள் இடத்துக்கு வருவார், கெட்டது நடந்தாலும் குதிரையில் உங்கள் வீட்டுக்கு வருவார்.
சரிங்க.
நீங்கள் எங்கே இருந்தாலும் அதுக்கு மேலே நீங்கள் வருவார்.
இந்த இறை உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவர் வந்து கேட்பார் அவர். ஓஹோ,
அவரோட கோரிக்கை மட்டும் வேண்டிட்டு போனீங்கன்னா.
சரிங்க சரி.
பேப்பரில் எழுதி
அப்புறம் இன்னொன்று, இந்த பில்லி சூனியம் செய்யலாம் அப்படிங்கிறாங்களா, அது என்னது அது?
செய்வனம் தான் அடுத்தவங்களுக்கு வைக்கிறது, அதுதான் வச்சுட்டு போகிறது.
சரிங்க. அதை பிடிக்காதவங்களுக்கு வந்து செய்வனை வச்சுட்டா ஆ
அவங்களுக்கு ஒரு பலிகான நாள்னா வந்து திரும்ப வந்து பழைய ஐயாவுக்கு ஒரு வருஷம் அவசியம் பண்ணி
இல்லை, நான் என்ன கேட்குறேன், செய்வனங்கிறது பண்ணலாமா அப்படி?
பண்ணால் அவங்களுக்கு தான் அது அது ஒரு புள்ளி சீனம்னு சொல்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
அவ்வளோதான்ப்பா.
அது அந்த அளவுக்கு அதை டெப்த்தாக தெரியாதுங்கிறீங்க.
ஆ கடவுள் பார்த்துக்குவார். யார் மேலே தப்பு இருக்குது, யார் யாருக்கு எது இருக்கோ தண்டனை, அதுக்கு தகுந்த தண்டனை.
ஆ, அது இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது ஆண்டவனுக்கு தெரியும்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
அது மாதிரி ஒருத்தர் பிடிக்கலன்னா அவங்க பேரில் வந்து ஒரு பெட்டிஷன் எழுதி.
ம் கொடுப்பாங்க, பெட்டிஷன் மாதிரி கொடுப்பாங்க.
சரிங்க
பெட்டிஷனே வச்சிங்களா, பெட்டிஷன் என்ன பெட்டிஷன் தான்.
சரிங்க
இந்த பணம் கொடுத்தது கொடுக்கலன்னா பெட்டிஷனு.
சரிங்க.
இந்த வெளிநாட்டுக்கு பணம் கொடுத்துட்டு ஏமாத்துறாங்க, அது இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுப்பாங்க சில பேர்.
அதை பணத்தை கொடுத்துட்டு திருப்பி தராமல் ஒரு ஏமாத்துறான்னா. சரி சரிங்க
அது மொதல் இன்ட்ரெஸ்ட் வாங்கி கொடுத்துருவாங்க.
சரிங்க சரிங்க
மறுபடியும் ஒன்றால் முடிஞ்சால் பாரு அப்படின்பா, அதுக்கு ஒரு புகார் கொடுப்பாங்க. அதெல்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து திரும்ப ஐயாவுக்கு வந்து ஒரு பால் அபிஷேகம் பண்ணி வேண்டுதல் பண்ணிட்டு போவாங்க.
சரிங்க சரிங்க. திருப்பி அது நிவர்த்தி ஆயிடுது, 100% நிவர்த்தி ஆகுதுங்கிறாங்களா அப்படியா?
நிவர்த்தி கண்டிப்பாக நிவர்த்தி ஆகிடும், நிவர்த்தி ஆகிடும்.
சரிங்க.
அது என்ன, இந்த கோயிலை பொறுத்தவரையிலையும் ஒரு இங்கே வந்து குளிச்சு முடிட்டு எள்ளு தீபம் ஏற்றிட்டு 12 சுற்று பிரதோஷம் பண்ணிவிட்டு ஐயனாருக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு 7 வாரம் வந்துட்டு போனால் உங்களோட நினச்ச காரியங்கள் சக்ஸஸ்.
ம் சரி சரிங்க. சரி, சக்ஸஸ் ஆகும். ம். மற்றபடி சைவம் தான். அல்ல அசைவம் அப்படியா?
சைவம் சைவம்.
சைவம் தான். அந்த ஐயனார் வந்து சைவம். அசைவம் படைக்கிறதாக சொல்கிறாங்களே, அது எங்க?
அசைவம் படைக்கிறது வந்து முனீஸ்வரன்.
இங்கே உங்களுக்கு இந்த ஐயா வந்து முனீஸ்வரன் ஐயா.
முனீஸ்வரனுக்கு திகைச்சு. ஆமாம், வாழ்முனீஸ்வரர்.
ஓஹோ, வாழ் முனீஸ்வரனா? ஓ, அங்கே ஒரு வாழ் முனீஸ்வரன்.
அசைவம் படைத்தாலும் இவர் வந்து வாழ்முனீஸ்வரருக்கு வந்து தயிர் சாதம் பால் பழையம் தான் இருந்தாலும் இந்த கீழே இருக்கிற ராட்சசனுக்கு தான்
சரிங்க. ஓ, ராட்சசன் வந்துருக்காங்க இங்கே.
ஒரு தடியை
இவங்களுக்கு தான் அந்த படைக்கிறது.
படையல்.
இவங்க ராட்சசன் தான் அவங்களுக்கு கட்டுப்பட்டவங்க.
ஆமாம்
இப்போ ஐயா வந்து அவங்க யாராவது ஏவுறாங்கன்னா அந்த ராட்சசன் ஏவி தான் செய்கிறதாக.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓஹோ, சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நிறைய நிறைய தகவல் சொன்னீங்க.
இவர் ஒரு ராட்சசர், ஊருக்கே அடங்க மாட்டார். எந்த ஈஸ்வரனுக்கே அடங்காதவர்,
இந்த ராட்சசன் வந்து ஈஸ்வரனுக்கே.
எந்த சாமிக்கும் அடங்காத ஒரு யாருக்குமே அடங்க மாட்டார்.
இந்த ராட்சசனுடைய பேர் என்னங்க?
யாருக்குமே அவர் பேர்
இந்த ராட்சசனுடைய பேரு ஏதோ பேர் ராட்சசன், அவ்வளோதான்.
ஆமாம், அதை ஐயா வந்து ஒரே மிதியாக மிதித்து மூக்காளி வாயில ரத்தம் வச்சு இவர் அடக்கி வச்சிருக்கார்.
ரைட்டு ஐயா.
உலகத்தையே ஆழ்த்து படிக்கிறவர் இவர்.
ஓ, முனீஸ்வரன் ஐயா வந்து அவங்களுக்கு அந்த முனீஸ்வரன் ஐயாவுக்கு கட்டுப்பட்டவங்க தான் அந்த ராட்சசன்.
ஆமாம்,
அதனால அந்த ராட்சசனுக்கு படைப்பாங்க. ஓஹோ ஐயா, நீங்க நிறைய தகவல் சொன்னீங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் முனியாண்டி. முனீஸ்வரன் பேரே வச்சுருக்கேன்.
ஐயா முனீஸ்வரனோட பேர் தான் நீங்க வச்சிருக்கிறீங்க. அது பொருத்தமான ஆளு. அந்த இங்க நிற்கிறீங்க. இங்க நீங்க நிற்கிறது வந்து எதுக்கு? அந்த தீபாராதனை காமிக்கிறது.
தீபாரணம் தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஐயனுக்கு தோண்டிக்கிறேன்.
சேவிக்கிறீங்க. அதான் அதை சேவை பண்ணிட்டு இருக்கிறீங்க இங்கே. சரி, நீங்க இந்த ஊர் தானா?
இந்த ஊர் தான்.
சரிங்க சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாசலில் ஒரு குளம் உள்ளது. அந்த குளத்தில் குளித்துவிட்டு தான் கோயிலுக்குள் செல்ல வேண்டும்.
புதன் சனி ஆகிய 2 தினங்களை வந்து பக்தர்கள் நிறைய வர்றாங்களா இங்கே வந்து அவங்க படிக்கட்டுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது படிக்கட்டுறது அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து போலீஸுக்கு போயிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்லாம் இங்கே வந்து படிக்கட்டிடலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் பக்தர்களை விசாரிப்பாங்க. ஐயா, உங்கள் பேர் என்னங்க ஐயா?
என் பேர் சுதாகருங்க.
சுதாகர். எங்கேருந்து வர்றீங்க நீங்கள்?
திருவாரூர் மாவட்டம் லட்சுமாங்குடி பக்கம் ஒரு வில்லேஜ்.
சரிங்க. இதான் முதல் முறையாக வரீங்களா இல்லை அது 3 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க?
இல்லை, நான் ஒரு 3 வருஷமாக வந்துட்டு
இங்கே வந்து எப்படி கோரிக்கை வைக்கிறதுக்காக வந்துருக்கிறீங்களா இல்லை வேண்டுதல்?
வேண்டுதல் தான்.
சனி புதன் வருவீங்களா? சனிக்கிழமை.
சனிக்கிழமை வருவேன்.
சரிங்க.
சனிக்கிழமை வேலை இருந்தால் மறு வாரம் புதன்கிழமை வந்துடுவேன்.
ஒரு வாரம் வாரம் வந்துடுவீங்க, கண்டிப்பாக வந்துடுவீங்க.
வாரம் வாரம் வாரம்.
இங்கே ஐயாவுடைய அருள் பற்றி நீங்கள் சொல்லுங்களேன். நீங்கள்
அது என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும்.
ஆ
ஒரு 12 சுற்று சுற்றி சொல்கிறாங்க. அங்கே வந்தால் சுற்றினா நம்மளை பிடிச்சிருக்க பில்லி சூனியங்கள் ஏவல் ஏவல் எல்லாம் விலகி போயிடுதுங்கிறாங்க.
12 சுற்று சுற்றணும். அத்தனையும் விலகிடும். அது இல்லாமல் அங்கே ஒரு இந்த கோரிக்கை மாதிரி பெட்டிஷன் போட்டு
அது நம்மளோட வீட்டில் குறைபாடுகள் எதுவாக இருந்தால் அது மணி எழுதி கட்ட சொல்கிறாங்க.
ஆஹா
அது எட்டுனா ஒரு 3 வாரத்தில் அது நிவர்த்தி ஆகிடுது.
நிவர்த்தி ஆகுது.
அது நிவர்த்தி ஆகிடுது.
நீங்கள் எல்லாருமே வர்றீங்க. நீங்கள் எல்லாம் திருவாரூர்லேருந்து வர்றீங்களா?
ஆமாம், திருவாரூர் பக்கத்தில் அந்த மன்னார்குடி ரோட்டில் கோரையாறுங்கிற ஒரு வில்லேஜ், கோரையாறுங்கிற ஒரு.
போகிற யாரா? ஓஹோ. இங்கே பாருங்களேன், வரிசையாக எல்லா வாகனங்களும். இவங்கெல்லாம் வந்து இறைவன் அந்த காலத்தில் பயன்படுத்தின வாகனங்கள் அப்படிங்கிறாங்க. இதில் என்ன அந்த கோயிலில் ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12 சுத்துக்கள். அதாவது ஒரு 1012 அடி வருமா நம்ம கையால், நம்ம காலால் அளந்து பார்த்தோம்னா. இது சுற்றிலும் இந்த வளாகத்தை நம்ம சுற்றி வரணும் அப்படிங்கிறாங்க. அதுதான் அந்த கோயிலினுடைய விசேஷம். சுவாமி கோயிலினுடைய மூலஸ்தானமே தான் இப்போ நம்ம படம் எடுக்கிறோம்ல அது. அதுமாதிரி அவங்க சொன்னது மாதிரி, இந்த பூக்கடைக்காரங்க சொன்னது மாதிரி, இந்த வாகனங்கள், அதாவது அந்த பரி, அந்த களிறு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குதிரை, யானை, அந்த மாதிரி வாகனங்கள் இதெல்லாம் வந்து இந்த ஐயாவுக்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிறாங்க. இது வந்து அந்த விளக்கு ஏற்றி வைக்கும் இடம் அப்படிங்கிறாங்க. அது தனியாக இடம் வச்சிருக்கிறாங்க அதுக்கு. கிராமத்து கோவில் அப்படின்னு இருந்தாலும் கூட நிறைய நகரவாசிகள் நிறைய பேர் வர்றாங்க இங்கே அப்படிங்கிறாங்க. அது மாதிரி பெரியாச்சி அப்படிங்கிற தனி சந்நிதி, அது மாதிரி சடச்சி அம்மன் அப்படிங்கிற ஒரு தனி சந்நிதி. எல்லா இடத்துலையும் சூலம், அந்த வேல் சூலம் அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு உக்கிரமான தெய்வங்கள் நிறைந்த ஒரு ஆலயம் இது அப்படின்றது. அதுமாதிரி வயலும் வயல் சார்ந்த பகுதிக்கும் பக்கத்தில் உள்ள ஒரு ஆலயம் அப்படிங்கிறதுனால இது ரொம்ப ஒரு பசுமை நிறைந்த ஒரு நல்ல சூழ்நிலையில் அமைந்த ஒரு கோவில். ரொம்ப பயம்பத்திரமா இருக்கிறாங்க இங்கே வர்ற பக்தர்கள்லாம். ரொம்ப மனிதாபிமானம் வந்து கரைபுரண்டோடும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான். நம்ம யாரிடம் என்ன கேட்டாலும் ஒரு மதிச்சு அழகாக பதில் சொல்கிறாங்க. அப்படி ஒரு சிறந்த ஆலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம் இன்றைக்கி நம்ம.
இதுதாங்க இந்த இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற சன்னதி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் மிக முக்கியமான ஒரு இடம் இந்த கோவில்லையே அப்படிங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் இந்த பில்லி சூன்யம்லாம் கட்டுறது, அதாவது இறைவனுக்கு கோரிக்கை வைக்கிறது. இது வீரன் சுவாமிகள். அந்த வீரன் வந்து அவங்க சமேதம் 2 பேரோட சமேதத்தோடு இருக்கிறாங்க. இந்த சுவாமிக்கு தான் இவங்க தான் வந்து அந்த அந்த தட்டி கேட்கறது, அதாவது தவறு செய்தவர்களுக்கு எதிராக நம்ம கோரிக்கை தர்றோம் பார்த்தீங்களா, அந்த கோரிக்கையை வந்து இவங்க தான் பரிசீலனை பண்ணி செய்து அவங்களுடைய வாகனங்கள் இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சொல்லும் பொழுது அவங்க ஒரு தழுதழுத்த குரலோடும் ஒரு பயந்த ஒரு குரலோடும் நடுங்கின குரலோடும் சொல்கிறாங்க சில பக்தர்கள் தான் நமக்கு. இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் சன்னிதானம். இது சன்னிதானம்னா அதாவது மூலஸ்தானம். இதுதான் மழையனார் ஐயனார் கோவிலினுடைய உள்ளே இருக்கிறோம் இப்போ நம்ம. இது உள் வளாகம் கோவில் மிக ஒரு இது வந்து எத்தனை மணிக்கு திறக்கிறாங்க அப்படின்னா 9 to 6 சனி புதன். மற்ற தினங்களில் 11 மணிக்கு தான் திறப்பாங்க. 6 மணிக்கு பிறகு வந்து இரவு நேரமாகிவிடும் என்பதனால் பெரும்பாலும் வந்து 6 மணிக்கு பிறகு ஒரு 6:30 7க்கெல்லாம் சாத்திடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த காலத்திலேருந்தே இதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்களாம். இது இப்போ இல்லை, இது ரொம்ப காலமாகவே அந்த 11 மணி. இப்போ தான் பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகம் ஆக ஆக ஒரு 7, 8, 9 வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும் அப்படின்னு பக்தர்கள்லாம் சொல்கிறாங்க. உங்களுடைய மேலான கமெண்ட்ஸை இங்கே பதிவு பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்மளுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வரும். நன்றி. இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நன்றி, வணக்கம்.
இதுதான் தலை விருட்சம் அப்படியா இந்த கோயிலுக்கு?
ஆமாம்.
ஓஹோ, இந்த மரம் என்ன மரங்க அது?
வேப்ப மரமும் வேம்பும் மரமல்லியும் இருந்தது.
ஓஹோ, மரமல்லியா?
மரமல்லி வந்து கையா மரமல்லி மரமும் பார்ப்போம்.
மரமல்லின்னா அது அப்படி அது மாதிரி. ஓஹோ, மரமல்லி.
இந்த மரம் எங்கள்
சரி, இதில் வந்து இந்த மாதிரி தாலி பாக்கியம் இதெல்லாம் வேண்டி.
இது வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து மஞ்சள் கயிறு வாங்கி கட்டிட்டு போனாங்க.
ஆஹா. ஓ, இந்த மாதிரி இந்த மஞ்சள் கட்டிடுவாங்க.
விரைவில் அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிடுது.
இந்த மாதிரி தொட்டிலாம் கட்டியிருக்காங்களே இது?
கட்டி அது குழந்தை குட்டி இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டிட்டு போனோன்னா குழந்தை பிறந்தோன்னா வந்து அவங்களுக்கு இங்கே அபிஷேகம் பண்ணி பாடுறது.
ஓஹோ ஓஹோ, ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதமான மரங்க அது. வேம்பு இல்லையா?
வேம்பு மரமல்லி வந்து
வேம்பு மரம் மல்லி இணைஞ்சிருந்தது. அது வந்து இல்லது. இங்கே ஒரு தெய்வம் இருக்கா, இது என்ன சன்னதி மாதிரி?
மகமாயி.
மகமாயி. இந்த மகமாயிட்ட வந்து வேண்டிக்குவாங்க. ஓஹோ
கல்யாணம் ஆகாத பெண்ணுங்கள் வலை மஞ்சள் வாங்கி கட்டி போனால் உடனே நிவர்த்தி ஆயிடுது அவங்க.
ஓஹோ. இதெல்லாம் அந்த இப்போ அந்த பில்லி சுனியம்லாம் செய்கிறாங்க இல்லையா, படி கட்டுறாங்கல்ல, அது எந்த சாமிக்கு செய்கிறாங்க?
ஆமாம், ஐயனாருக்கு
அது அது ஐயனாருக்கு. ஐயனானா மழைய ஆதீன மழையா இருக்குதான்.
ஆதீன மழையார், ஆதீன மழையார், பூர்ணாம்பிகா புஷ்கலாம்பிகா ரெண்டா பார்க்க.
ஆதீன மழையார் அதான் சமேதம் ரெண்டு பேரும் அவங்க.
ஆமாம்.
ஓஹோ, சரிங்க, நன்றிங்க. சரி.